அஸ்வத் ஹேய் வேதா பிசாசு எழுந்துக்கோ என்று அவள் காதருகே சொல்ல அவள் கண் விழித்து பார்த்தாள். அஸ்வத் முகம் நெருக்கமாக தெரிய அவனை வைத்த கண் வாங்காமல் பார்த்துக் கொண்டிருந்தாள். அஸ்வத் அவள் பார்வையின் தாக்கம் தாங்காமல் சற்று தள்ளி டிரஸ் என்று பையை தூக்கி நீட்டினான். வேதா எழுந்து உட்கார்ந்து சரி நீங்க போங்க நான் மாத்திக்கறேன். அஸ்வத் ஒண்ணும் பிரச்சனை இல்லை நானே மாற்றி விடறேன் என்றதும் வேதா போங்க என்று கத்தினாள். அஸ்வத் அடேங்கப்பா என்ன ஒரு சத்தம் உனக்கு எனர்ஜி அதிகமா இருக்கும் போல இருக்கு. வேதா இப்போ என்ன பேசிட்டு இருக்க போறீங்களா? அஸ்வத் ஓகே இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். வேதா நீங்க பேசிட்டே இருங்க நான் எழுந்து பாத்ரூம் போறேன். அஸ்வத் ஹலோ மேடம் உங்களுக்கு ட்ரிப்ஸ் போட்டு இருக்காங்க. நீங்க தெம்பா இருக்கிற மாதிரி இருக்கும் ஆனா அது உண்மையில்லை. அதனால நானே டிரஸ் மாற்றி விட்டுட்டு போயிடறேன். வேதா தலையில் கை வைத்துக் கொண்டாள். நீங்க நினைச்சதை செய்தாகணும் இல்ல என்னமோ செய்யுங்க என்று படுத்துக் கொண்டாள். அஸ்வத் முதலில் டயப்பர் எடுத்தான். வேதா ஐயோ இது எதுக்கு? அஸ்வத் மறுபடியும் அப்படி ஒரு சம்பவம் நடக்கக் கூடாதுன்னு தான். சுத்தம் பண்ண நான் ரெடி. உனக்கும் ஆட்சேபனை இல்லைன்னா டயப்பர் வேண்டாம். வேதா கண்களை மூடி தலையில் குட்டிக் கொண்டு போட்டுக்கறேன் போட்டுக்கறேன் போட்டுக்கறேன். அஸ்வத் அடித்துக் கொண்டவள் கையை பிடித்தான். நான் உன்னை ரொம்ப தொந்தரவு செய்யறேன்னு நினைச்சா வேற யாராவது உதவிக்கு கூப்பிடறேன் என்று திரும்பி நடக்க வேதா அத்தான். சோகமாக முகத்தை வைத்துக் கொண்ட அஸ்வத் டக்கென்று திரும்பி ம். வேதா நீங்களே மீதத்தை வாய்க்குள் முனங்கினாள். அஸ்வத் அவளை நெருங்கி அவள் நெற்றியில் முத்தமிட்டு அந்த ஆபீஸ் எதுக்கு போனேன்னு நீயே சொல்லுவேன்னு எதிர்பார்த்தேன். நீ சொல்லற மாதிரி தெரியலை. அப்பவே எனக்கு புரியுது. எனக்கு தெரிய வேண்டாம்னு நினைக்கிறேன்னு என்று பேசிக் கொண்டே சுற்றி இருந்த போர்வையை விலக்கி அவளுடைய பாட்டம் மாற்றினான். வேதா அமைதியாக இருந்தாள். என்ன சொல்லி சமாளிக்கிறது? என்ன சொன்னாலும் சமாளிக்க முடியாது. வேறு வழியில்தான் சமாளிக்கணும். அஸ்வத் வேலையை முடித்து நகர்ந்தவனை இழுத்து அவன் உதட்டில் முத்தமிட்டு சாரி என்றாள். அஸ்வத் உடல் சிலிர்த்து அவளை அணைத்துக் கொண்டான். இனி என்ன செய்தாலும் கொஞ்சம் பாதுகாப்பா இருந்துக்கோ. நீ அவஸ்தைப்படுவதை என்னால சகிச்சுக்க முடியலை. வேதா ம் உங்க மனசு புரியுது அத்தான். இனிமேல் ஜாக்கிரதையாக இருப்பேன். அப்புறம் கொஞ்சம் உங்க காதை காட்டுங்க. அஸ்வத் குனிந்து அவள் வாயருகே அவன் காதை கொண்டு வந்து என்ன என்றான். வேதா அவள் கழுத்தை நெருக்கமாக இழுத்து I love you. Ashwath உள்ளுக்குள் பரவசம் ஏற்பட்டது. மீ டூ என்றவன் அவள் மென்மையாக கொடுத்த முத்தத்தை திருப்பி தரவேண்டி அவள் திணறும் அளவுக்கு முத்தமிட்டான். அவன் போன் அலறியது.
அஸ்வத் அவள் உதட்டை விட விருப்பம் இல்லாமல் விலகி போனை எடுத்து காதில் வைத்தான். சொல்லு என்றான் எரிச்சலாக. பிரசன்னா என்னடா அவ்வளவு கடுப்பு? நீ என்னவோ முக்கியமா செய்துட்டு இருக்கும் பொழுது குறுக்கே வந்துட்ட மாதிரி. ஹாஸ்பிடல்ல அவளே உடம்புக்கு முடியாமல் படுத்திருக்கா. மிஞ்சிப் போனா என்ன செய்ய முடியும்? அஸ்வத் நிஜமாவே கடுப்பேத்தற. நான் முக்கிய வேலையில்தான் இருந்தேன். பிரசன்னா அப்படி என்ன வேலைடா? வேதா முகத்தை பார்த்து தாகத்துக்கு தண்ணீர் குடிச்சிட்டு இருந்தேன். என்றான். அவனது இரட்டை அர்த்த வசனத்தைக் கேட்டு வெட்கப்பட்டு வேதா போர்வையால் முகத்தை மூடிக் கொண்டாள். அஸ்வத் அவளைப் பார்த்து சிரித்தான். பிரசன்னா புரியாமல் தண்ணி குடிச்சது பெரிய வேலையா? அஸ்வத் பல்லைக் கடித்துக் கொண்டு எனக்கு முக்கிய பெரிய வேலைதான். பிரசன்னா சரி சரி விவரம் தெரிஞ்சா கூப்பிட சொன்னியேன்னு கூப்பிட்டேன். வேணும்னா நான் அப்புறம் கூப்பிடட்டுமா? அஸ்வத் வேதாவை விட்டு வெளியே வந்து என்ன? சொல்லு. பிரசன்னா ரெண்டு விஷயம். ஒன்னு நான் தப்பா கொடுத்தேனே அந்த போன் நம்பர் வச்சிருந்த ஆள் சொன்ன விவரம். என்னன்னா ஒரு ஆண் வேதாவை தேடிட்டு வந்திருக்கார். அவன் சொன்ன விவரப்படி கருப்பு கார். சில கார்களை காட்டி கேட்டதற்கு அவன் அடையாளம் காட்டியது ரேஞ்ச் ரோவர். வேதா குதிச்ச பிளை ஓவரில் நின்று கொண்டிருந்தது ஒரு Range Rover three point O series. அந்த காரோட ஓனர். அஸ்வத் ஒருவேளை அவ ஸ்கூட்டர் ஓட்டி வந்துட்டு இருக்கும்போது இந்த கும்பகோணத்துக்காரன் அவ மேல இடிச்சு அவள் விழுந்துட்டாளா? அப்புறம் அவ நல்லா இருக்காளான்னு பார்க்க தேடிட்டு வந்திருப்பானோ? பிரசன்னா இருக்கலாம். அங்கே அலசி போலீஸ் ஸ்டேஷன் ரெக்கார்ட் பார்த்து கிடைச்ச தகவல். இவ்வளவுதான். அவங்க கொஞ்சம் பெரிய இடம் போல அதனால விவரம் வாங்க முடியலை. வேதாவைப் பற்றிய விவரமும் தெரியவில்லை. ஆழமா அலசினால் அந்த கும்பகோணத்துக்காரனை வேணும்னா புடிக்கலாம். ஆனா அவன் ஆக்சிடென்ட் செய்தவனாக இருந்தால் அவனிடமும் வேதாவின் விவரம் இருக்காது. அஸ்வத் ஆனா ஆக்சிடென்ட் செய்தவனையும் விடக்கூடாது. பிடிக்கிறேன் என்று போன் வைத்தான். நேராக வேதாவிடம் வந்து அவள் முகத்தை மூடியிருந்த போர்வையை மெல்ல விலக்கி வேதா. வேதா வெட்கத்துடன் ம். அஸ்வத் உனக்கு கார் ஓட்டத் தெரியுமா? வேதா தெரியாதே. வேணும்னா ஒரு முறை காரில் உட்கார்ந்து ஓட்டிப் பார்க்கட்டுமா? அவள் ஓட்டத் தெரியுமா தெரியாதா என்று தெரியாதென்று சொல்லியவளை அஸ்வத் தெளிவாக அவளுக்கு ஓட்டத் தெரியாது என்று புரிந்து கொண்டான். அஸ்வத் ஏன் இன்னும் உடம்பில் நிறைய. அடிபட வேண்டி இருக்கா? காரைத் தொட்ட நீ அவ்வளவுதான். வேதா ஏன் நான் காரோட்டக் கூடாதா? அஸ்வத் நானே உனக்கு கற்றுத் தரேன். போதுமா? மூஞ்சியை தூக்காதே. அப்புறம் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் நடந்துடும் என்றதும் வாயை மூடிக் கொண்டு திரும்பிக் கொண்டாள். அஸ்வத் ஹே வேதா இங்கே பாரு. சரி உடம்பு கொஞ்சம் சரியானதும் கார் ஓட்டுவியாம். என்னை பாருமா. வேதா அவனைப் பார்க்க லவ் you என்றான். கண்களை மூடிக் கொண்டாள். அஸ்வத் சொல்லுமா.
வேதா லவ் you Ashwath. என்னை விட்டு என்னை விட்டு போகக்கூடாது. வேதா உங்களை உண்மையா காதலிக்கிறேன். யாருக்காகவும் எதுக்காகவும் உங்களை விட்டு போக மாட்டேன் என்றவள் மனதில் இந்த கேள்வி எழுந்தது. ஏன் இப்படி பயப்படுகிறார்? அஸ்வத் நான் தப்பு பண்ணுனா அடிச்சு திருத்து. ஆனால் விட்டு போயிடாதே. என்னோட மனசை இறுக்கமா வச்சிருந்தேன். உன்னை பார்த்ததும் இளகிப் போச்சு. ஆனா மறுபடியும் என்னை பழைய நிலைக்கு. என்று அவன் பேசி முடிப்பதற்குள் அஸ்வத்தின் உதடுகள் வேதாவின் வாய்க்குள் இருக்க அவனுடைய வார்த்தைகள் விழுமுன் விழுங்கினாள். அஸ்வத்தின் உடலில் வேதியியல் மாற்றம் ஏற்பட்டது. ஆனால் பொறுக்க முடியவில்லை. வேதா என்று ஹஸ்கி வாய்ஸில் அவள் வாய்க்குள் அழைத்தான். வேதா ம். அஸ்வத் நாம நாம கல்யாணம் பண்ணிக்கலாமா என்று கேட்க வந்தவன் அப்படியே வார்த்தையை விழுங்கினான். வேதா அஸ்வத் கேட்க வந்தது ஒரே ரூமில் தூங்கலாமா என்று கேட்க நினைக்கிறான் என்று நினைத்துக் கொண்டு அடுத்த வாரம் நான் உங்க ரூமுக்கு மாறிவிடுகிறேன். அஸ்வத் கொஞ்சம் உள்ளூர நடுங்கினான். எப்படி கல்யாணம் பண்ணிக்கலாம் பண்ணிக்காமல் சேர்வது? இன்னும் நமக்கு கல்யாணம் ஆகவில்லை என்று முதலில் சொல்ல வேண்டும். அவளுடைய நம்பிக்கையை உடைக்க வேண்டும். அஸ்வத் ஏதோ சொல்ல வாய் திறந்தவன் அவனுடைய போன் அலற போன் எடுத்துக் கொண்டு நகர்ந்தான். பிரசன்னா ராகவன் என்னிடம் என்னிடம் பேச வேண்டும் என்று அடம் பிடிக்கிறார். நான் சலிப்பாக சரின்னு சொல்லி இருக்கேன். அஸ்வத் சரி சொன்னதும் ஞாபகம் இருக்கட்டும். அந்த ஆளோட கம்பெனி சார்பா நான் வந்தா மட்டும் தான் நீ ஏற்றுக் கொள்ள வேண்டும். அதுக்கு எப்படி பேசணுமோ முடிவு பண்ணிக்கோ. போன் பேசிக் கொண்டிருந்த அஸ்வத் வேதாவை விட்டு வெளியே வந்து வேதாவை ஹாஸ்பிடல் விட்டு நாளைக்கு தான் கூட்டிட்டு போகப் போறேன். மதியம் மூன்று மணிக்கு மேல் வர சொல்லு. நான் ஃப்ரீ ஆகிடுவேன். உனக்கு முன்னாடியே என்னை கூப்பிட வை. உடனே வந்துடுறேன். ஆபீஸில் யாரும் என்னை தெரிஞ்ச மாதிரி காட்டிக்க கூடாது. நாளைக்கு காம்படிஷன் ரிசல்ட் பற்றி பார்க்க கவினை ஏற்பாடு செய்திடுறேன். சிறிது நேரம் போன் பேசிவிட்டு வேதாவிடம் வந்தான். வேதா என்னை மன்னிச்சிடுங்க. உங்களுக்கு நிறைய வேலை இருக்கு. என் என்னாலே தான் இப்படி ஹாஸ்பிடல்ல உட்கார வேண்டி இருக்கு. எனக்கு தெரியும் புதுசா ஒரு கம்பெனி பொறுப்பை ஏற்றுக்கிட்டா கொஞ்சம் சிரமமா தான் இருக்கும். அஸ்வத் எனக்கு கம்பெனி பொறுப்பை விட வேற ஒரு முக்கிய பொறுப்பு இருக்கு. உன்னை பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும். வேதா கையை நீட்டினாள். அஸ்வத் தன்னுடைய கையை அவளுடன் கோர்த்து கொண்டான். மறுநாள் காலை. அஸ்வத் வேதாவை வீட்டுக்கு அழைத்து சென்று அவளுக்கு வேண்டிய உணவை சமைத்து கொடுத்து சாப்பிட வைத்தான். வேதா உங்க சமையல் நல்லா இருக்கு. அஸ்வத் என்னோட அம்மா ட்ரைனிங். பொறுமையா சாப்பிடு. நான் ஹாஸ்பிடல்ல இருந்து எடுத்து வந்த டிரஸ் எல்லாம் மெஷினில் போட்டுட்டு வந்துடுறேன். வேதா நீங்க சாப்பிடலையா? அஸ்வத் ரெண்டே நிமிஷம் வந்துடுறேன் என்று போய் வேலையை முடித்து குளித்து.
வந்தான். வேதா சாப்பிட்டு அப்படியே டேபிள் மேல் சாய்ந்து கொண்டிருந்தாள். அஸ்வத் என்ன களைப்பா இருக்கா? வேதா கொஞ்சம். அஸ்வத் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு. இன்னைக்கு டிசைன் காம்படிஷன் ரிசல்ட் என்னாச்சுன்னு பார்த்துட்டு கொஞ்சம் வேலை இருக்கு முடிச்சிட்டு வந்துடுறேன். மதியம் என்னால வர முடியாது. டைம் மிஸ் பண்ணாம சாப்பிட்டு மாத்திரை சாப்பிடணும் சரியா? வேதா அத்தான் பக்கத்துல வாங்க. அஸ்வத் அவள் அருகில் நின்றான். டைனிங் சேரில் உட்கார்ந்து இருந்தவள் அப்படியே அவன் இடுப்பை கட்டிக் கொண்டு அவன் வயிற்றில் முகத்தை புதைத்துக் கொண்டு தன்னுடைய மூச்சை இழுத்து ம்ம் கமகம வாசனையா இருக்கீங்க. அஸ்வத் அவள் செய்கையை பார்த்து சிரித்துக் கொண்டே அவள் கழுத்தை பிடித்து தன்னோடு அணைத்துக் கொண்டான். வேதா சரி சரி சீக்கிரம் கிளம்புங்க. அஸ்வத் இந்தா என்று கையில் வைத்திருந்த மாத்திரையை அவள் கையில் திணித்து ம் தண்ணீரை எடுத்துக்கோ விழுங்கு. வேதா ஐயோ இது நாறுமே இருங்க உங்களை முகர்ந்து பார்த்துக் கொண்டே விழுங்கிறேன் என்று மாத்திரையை வாயில் போட்டுவிட்டு அவனை கட்டிக் கொண்டாள். அஸ்வத் அவள் கழுத்தை பிடித்து நிமிர்த்தி அவள் முகத்தை பார்த்து உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்று அவள் நெற்றியில் முத்தமிட்டான். வேதா ஐயோ இந்த டயலாக் இப்போ சொல்லக்கூடாது. கல்யாணம் பண்ணி பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி சொல்லணும். அஸ்வத் ம் இப்போ என்ன சொல்லணும்? வேதா சொல்லறேன் கேளுங்க. லவ் you நீ அழகா இருக்க. உன்னை மாதிரியே ஒரு டஜன் குழந்தைகள் பெத்துக்கணும். நாம இப்படியே கட்டிப்புடிச்சிட்டே சாகும் வரை வாழணும். தினமும் முத்தம் கொடுக்கணும். கொடுக்கலைன்னா சண்டை போடணும். அஸ்வத் லவ் you நீ ரொம்ப அழகா இருக்க என்று சொல்லி முத்தமிட்டான். வேதா அப்போ என்னை போலவே உங்களுக்கு குழந்தைகள் வேண்டாமா? அஸ்வத் மனது கொஞ்சம் நடுங்கியது. கண்டிப்பா வேணும். உன்னை போலவே நிறைய குழந்தைகள் என்னை சுற்றி இருக்கணும். உன்னை கட்டிப்பிடிச்சுக்கிட்டே நான் சாகணும். வேதா ஹலோ வயசாகி சாகணும் புரியுதா? அஸ்வத் அப்படியே அவளை தூக்கினான். வாழ்க்கை முழுவதும் இப்படியே உன்னை தூக்கிக்கிட்டு உலகம் சுற்றி வரணும். வேதா அவன் கழுத்தை கட்டிக் கொண்டாள். நான் குண்டாகிட்டா நிறைய உடற்பயிற்சி செய்து நீ நூறு கிலோ இருந்தாலும் தூக்க தயாராகிறேன் என்றவன் அவளுடைய கட்டிலில் பூ போல படுக்க வைத்தான். அப்பாடி மூச்சு வாங்குது. ஜிம்மில் இன்னும் அதிகம் வெயிட் அடிக்கணும் போல இருக்கு. வேதா நான் அவ்வளவு வெயிட்டா வெயிட்டா இருக்கேனா? அஸ்வத் ஒரு எண்பது கிலோ இருப்பியா? வேதா படுக்கையிலிருந்து எழுந்து இடுப்பில் கை வைத்து என்ன சொன்னீங்க? நான் ஐம்பத்தி நாலு கிலோ தான் இருந்தேன் இப்போ ஹாஸ்பிட்டல்ல. அஸ்வத் அப்போ என்னோட சமையல் உனக்கு ரொம்ப பிடிச்சி நிறைய சாப்பிட்டியா? வேதா கிண்டல் பண்றீங்க இல்ல? இனிமே என்னை தொட்டிங்க அவ்வளவுதான். அஸ்வத் சிரித்து சும்மா சொன்னேன். நீ எனக்கு எப்பவும் பூ போல மென்மையானவள். அதனால நல்லா சாப்பிட்டு உடம்பை தேத்திக்கோ. போர் அடிச்சா என்னோட ரூமில் புக்ஸ் இருக்கும் எடுத்து படி. ஆங்கில புத்தகங்கள் என்னுடையது. தமிழ் புத்தகங்கள் அம்மாவோடது. நான் கொஞ்சம் தமிழ்ல தடுமாறுவேன். அதனால அதையெல்லாம் நான் எடுத்துக்கூட பார்த்ததில்லை. அம்மா ஞாபகமா வச்சிருக்கேன். வேதா என்னவோ யோசித்தவள் உங்க அம்மாவோட புக்ஸ் இங்கே மட்டும்தான் இருக்குமா? இல்லை வேற எங்காவது இருக்குமா? அஸ்வத் அவள் கேள்வியில் குழம்பினான். ஏன்?
வேதா இல்லை உங்க அம்மாவிற்கு புத்தகங்கள் படிப்பதில் ஆர்வம் அதிகமா? அஸ்வத் ஆமாம் ஒரு லைப்ரரி அளவுக்கு புத்தகங்கள் சேர்த்து வச்சிருக்காங்க. அவங்களுக்கு புத்தகங்கள் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி. பெரிய வீடு காட்டலையே அந்த பெரிய அறை முழுவதும் புத்தகங்கள் தான் இருக்கும். நம்ம ஆபீஸில் அவங்க ரூமில் நிறைய புத்தகங்கள் இருக்கும். டிசைன் பற்றிய புத்தகங்கள் இருந்தா எடுத்துப் படி. வேதா நான் அந்த ரூமுக்குள்ள போகலாமா? அஸ்வத் தன்னுடைய நெஞ்சைக் காட்டி. இதுக்குள்ளேயே நுழைஞ்சிட்டா மற்ற எல்லாமே உன்னுடையது தானே? வேதா கட்டிலில் முழங்காலிட்டு அவள் கழுத்தைக் கட்டிக் கொண்டாள். ஆமாம் நீங்க என்னோட பிராப்பர்டி. யார்கிட்டயும் உங்களை விட்டுக் கொடுக்க மாட்டேன். அஸ்வத் கிண்டலாக நீ என்னை கட்டி வச்சு அடிச்சா கூட யாரும் உன்னை ஏன்னு கேட்க முடியாது. வேதா அவளை விட்டு விலகி சும்மா பேசிட்டே நிற்காதீங்க. வேலைக்கு போங்க. இப்படி பொண்டாட்டிகிட்ட ஜொள்ளு விட்டுட்டே இருந்தா நாளைக்கு கேள்வி கேட்க மாட்டாங்க. அஸ்வத் என்னை யார் கேட்கப் போறாங்க? வேதா முகத்தை மூடிக் கொண்டு. உங்களை கேள்வி கேட்க யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க. இனிமே பிறந்து வருவாங்க. அஸ்வத் அவள் மேல் பாய்ந்து அணைத்துக் கொண்டான். சிறிது நேரம் கழித்து எழுந்து வேதா சீக்கிரம் உனக்கு பழைய நினைவுகள் எல்லாம் வரணும். நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும். வேதா எனக்கு பழைய நினைவுகள் வரலைன்னாலும் நாம சந்தோஷமா இருப்போம் அத்தான். அஸ்வத் அவள் நெற்றியில் முத்தமிட்டு கிளம்புறேன். உன்னோட டிசைன் இன்னைக்கு காம்படிஷன்ல கண்டிப்பா செலக்ட் ஆகிடும். வரும் பொழுது உனக்கு நிறைய நல்ல செய்திகளோடு வருகிறேன். வேதா ம் சாப்பிட்டு கிளம்புங்க என்று சொல்லிவிட்டு படுத்துக் கொண்டாள். என்னுடைய டிசைன் போட்டிக்கு அனுப்பப்படவில்லை. மேனேஜர் ரிஜெக்ட் செய்து குப்பையில் போய் சேர்ந்துடுச்சு என்று மனதுக்குள் சொல்லிக் கொண்டாள். அஸ்வத்துக்கு நிறைய குழப்பம். எப்படி வேதாவோட டிசைன் தேர்வாகவில்லை? நிஜமாவே வெங்கட் டிசைன் மட்டும் தான் செலக்ட் ஆகி இருக்கா? கவின் ஆமாம் சார். சீக்கிரம் நமக்கு மெயில் அனுப்புவாங்க. நம்ம கம்பெனி டிசைன் எது செலக்ட் ஆகி இருக்குன்னு. அது கூடவே அடுத்த லெவலுக்கு டிசைன் அனுப்பிவிட்டு அந்த டிசைனர் அவங்களே அந்த டிசைன் பற்றி விளக்கணும்னு சொல்லி இருக்கார் சார். அஸ்வத் ஜட்ஜ் யாரு? கவின் பாலா சார். அப்புறம் இன்னும் ரெண்டு பேர். அஸ்வத் சரி என்று போனை வைத்துவிட்டு வேதாவின் டிசைன் பற்றி யோசித்துப் பார்த்தான். வேதா தான் ஸ்ரீயாக இருந்தால் கண்டிப்பா பாலா அந்த டிசைனை கண்டுபிடித்து விடுவான். ஸ்ரீ மேல் அவனுக்கு அளப்பரிய மரியாதை. எனக்கு ஸ்ரீ டிசைன் எல்லாம் காட்டியது அவன் தான். நானே இது ஸ்ரீ என்று யோசித்த பொழுது அவன் எப்படி தவறவிட்டான்? ராகவன் அஸ்வத் கம்பெனியில் பிரசன்னா முன் உட்கார்ந்தார். சார் ஏதோ தப்பு நடந்து போச்சு. நான் சரி பண்ணிடறேன். டக்குன்னு நீங்க கேன்சல்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க. பிரசன்னா சார் எனக்கு வேற வழி தெரியலை. பெண்களை மானபங்கப்படுத்துற ஆளை என்னுடைய ப்ராஜெக்டுக்கு தலைமையா நியமிக்கறீங்க. இதை என்னால ஏத்துக்க முடியலை. நம்ம இந்தியாவில் தான் பெண்களை கடவுள் வடிவத்தில் வணங்குகிறோம். அதே இந்தியாவில் தான் பெண்கள் அநீதிக்கு ஆட்படுகிறார்கள். இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில். பிரசன்னா அறைக் கதவு திறந்து அசிஸ்டன்ட். சார் விசாலி அண்ட் கோவில் இருந்து வந்திருக்காங்க. பிரசன்னா வர சொல்லு. பிரசன்னா ராகவனை பார்த்து உங்ககிட்ட கேன்சல் சொல்லிட்டு வந்து விசாலி அண்ட் கம்பெனிகிட்ட பேசினேன். அவங்க வந்திருக்காங்க. பேசலாம். ஒரு நடுத்தர ஆசாமி உள்ளே நுழைந்து பிரசன்னாவிற்கு கை கொடுத்து சார் நான் மைத்ரேயன். விசாலியோட டைரக்டர். பிரசன்னா உட்காருங்க சார். அப்புறம் sir Raghavan and co director உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் என்று ராகவனை பார்த்து சொல்ல மைத்ரேயன் நல்லா தெரியும் சார். நீங்க ப்ராஜெக்ட் முதல்ல சார்கிட்ட தான் ப்ராஜெக்ட் கொடுக்கிற எண்ணத்தில் இருந்தீங்க. அப்புறம் ஏனோ மனசு மாறி என்னை கூப்பிட்டிருக்கீங்க. பிரசன்னா எஸ். இப்போ அவரும் கேக்கறார். நீங்களும் கேக்கறீங்க. தப்பில்லை. இது பெரிய ப்ராஜெக்ட். டிசைன் எடுத்துட்டு வாங்க. கொட்டேஷன் எடுத்துட்டு வாங்க. பேசலாம். ஆனா. என்னோட ப்ராஜெக்ட் பார்த்துக்க நல்ல எனர்ஜிட்டிக் ஆட்கள் வேணும். அடிக்கடி வெளியே பயணம் செய்யணும். அதனால நீங்க யாரை ரெப்ரசன்ட் பண்ண போறீங்கன்னு முடிவு பண்ணிக்கோங்க. மைத்ரேயன் என்னோட மகன் பாலசேகர். பிரான்சிலேர்ந்து வந்திருக்கான். இன்னைக்கு நடக்கும் ஒரு டிசைன் காம்படிஷனுக்கு அவன் தான் ஜட்ஜ். நம்ம ப்ராஜெக்ட் அவன் பார்த்துக்குவான். உங்களுக்கு நல்லா கோ ஆபரேட் பண்ணுவான். பக்குவமா கண்ணியமா நேர்மையா நடந்துக்குவான். பிரசன்னா குட். மிஸ்டர் ராகவன். பாருங்க கேட்கவே எவ்வளவு சுலபமா இருக்கு. மைத்ரேயன் சார் உங்க பையன் பொண்ணுங்க விஷயத்தில் எப்படி? மைத்ரேயன் நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டான். பிரசன்னா குட். அப்படித்தான் இருக்கணும். ராகவன் நீங்க சொல்லுங்க. ராகவன் நானே இந்த ப்ராஜெக்ட் பார்த்துக்கறேன். பிரசன்னா சார் பாலசேகர் அளவுக்கு உங்களால முடியாது. அப்போ உங்களை நான் தேர்ந்தெடுக்க முடியாது. ராகவன் சார் நீங்களே சொல்லுங்க. நான் என்ன பண்ணட்டும். என்னுடைய மகன் பல வருஷமா இந்த தொழிலில் இருக்கான். அவன் உங்களுக்கு எல்லாம் நல்லபடியா செய்து தருவான். ஆனால் அவனை வேண்டாம்னு சொல்லிட்டீங்க. வேற நான் என்ன பண்ணட்டும்? பிரசன்னா உங்களுக்கு ஒரே மகன் தானா? ராகவன் அதிர்ந்தார். சார் எனக்கு இன்னொரு மகன் இருக்கான். ஆனா அவனுக்கு இந்த தொழிலில் கொஞ்சம் அனுபவம் குறைவு. பிரசன்னா அப்படியா? அவரை கூப்பிடுங்க. எப்படின்னு பார்த்துடலாம். ஆனா அவர் வந்தாலும் இந்த ப்ராஜெக்ட் டிசைன் மற்றும் கொட்டேஷன் யாரோடது எங்க கம்பெனி சூட் ஆகுதோ அதை தான் தேர்ந்தெடுப்பேன். ராகவன் சார் ஒரு நிமிடம் நான் என்னுடைய இளைய மகன் அஸ்வத்துக்கு கூப்பிட்டு பார்க்கிறேன். மைத்ரேயன் சார் நானும் என்னுடைய சன் பாலசேகரை வர சொல்லறேன். ராகவன் போனுக்காக காத்திருந்த அஸ்வத் கிளம்பி சென்றான். பாலசேகர் மற்றும் அஸ்வத் இருவரும் ஒன்றாக அஸ்வத் ஆபீஸில் நுழைந்தனர். இருவருக்கும் ஆழமான நட்பு இருந்தாலும் பாலாவுக்கு பிரசன்னாவை தெரியாது. பாலாவும் அஸ்வத்தும் இந்தியாவில் ஒன்றாக படித்தவர்கள். பிரசன்னா அஸ்வத் இருவரும் வெளிநாட்டில் படித்து பழகியவர்கள். ரிசப்ஷனில் காத்திருக்க சொல்ல இருவரும் ஒருவரையொருவர் கவனிக்காமல் ஏதோ யோசனையில் ஆழ்ந்திருந்தனர்.
சார் நீங்க ரெண்டு பேரும் உள்ளே போகலாம் என்று ஆள் வந்து சொல்லியதும் ஒருவரை ஒருவர் கவனித்தனர். அஸ்வத் டேய் இன்னிக்கு போட்டியில். பாலா டேய் காயத்ரி அண்ட் கோ உங்க கம்பெனிதானே? அஸ்வத் இல்லை என்னுடைய கம்பெனி மாத்திக் கொடுத்துட்டார். பாலா அப்புறம் எப்படிடா பிராடு வேலையெல்லாம் நடக்குது? அஸ்வத் என்னடா சொல்லற? பாலா கையில் ஒரு காகிதத்தை எடுத்தான். இதைப் பாரு என்னோட ஸ்ரீ டிசைன். அவளோட கோடுகளை வைத்தே சொல்லிடுவேன். இதை எவனோ வெங்கட்னு சைன் பண்ணி அனுப்பியிருக்கான். அஸ்வத் அதை வாங்கிப் பார்த்தான். வேதா வரைந்த டிசைன்தான். இதையா செலக்ட் பண்ணியிருக்க? பாலா பண்ணியிருக்க இல்ல. இருக்கோம். மூணு பேர் சேர்ந்து செலக்ட் செய்தது. ஆனால் இது வெங்கட் டிசைன் இல்லை. ஸ்ரீயோடது. அஸ்வத் எப்படி அவ்வளவு உறுதியா சொல்லற? பாலா படிக்கணும். அந்த டிசைன் என்ன சொல்லுதுன்னு படிக்கணும். ஸ்ரீ டிசைன் பொறுத்தவரை சில இடங்களில் தவிர்க்காமல் எஸ் ஸ்ட்ரோக் இருக்கும். அவளுக்குத் தெரிந்த மொழிகளில் எல்லாம் அவளுடைய பெயர் அல்லது அந்த எழுத்து வருவது போல் கோடுகள் இருக்கும். அவளுடைய பெயரை ரசித்து வரைவாள். இதில் மூன்று மொழிகளில் ஸ்ரீ என்ற எழுத்து வடிவம் வருகிறது பாரு என்று அவன் காட்ட காட்ட தன்னுடைய வேதா தான் ஸ்ரீ என்று உறுதி செய்து கொண்டான். சார் நீங்க உள்ளே போகணும் என்று ரிசப்ஷனில் நினைவு படுத்திய பிறகு இருவரும் சேர்ந்து பிரசன்னா இருக்கும் ஆபீஸ் அறைக்குள் நுழைந்தனர். ராகவன் எழுந்து அஸ்வத்துடனும் மைத்ரேயன் எழுந்து பாலாவுடனும் நின்று கொண்டனர். Prasanna hello mister Bala mister Ashwath என்று கை குலுக்கினான். மிஸ்டர் அஸ்வத் உங்களுக்கு இந்த தொழிலில் அனுபவம் குறைவுன்னு உங்க அப்பா சொல்கிறார். அஸ்வத் ஆனால் சீக்கிரம் கற்றுக் கொள்வேன்னு சொல்லலையா? பிரசன்னா சூப்பர் சார் இப்படித்தான் இருக்கணும். எனக்கு உங்க சன் மேல நம்பிக்கை இருக்கு. ராகவன் கொஞ்சம் வளைந்து thanks sir. Ashwath sir Bala என்னுடைய நண்பன். இந்த ப்ராஜெக்ட் அவனுக்கு கொடுக்கறதுன்னா கொடுத்துடுங்க. எனக்கு ஆட்சேபனை இல்லை. ராகவன் இல்லை ஒரு நிமிடம் அஸ்வத். நண்பன் பகைவனெல்லாம் பிசினஸில் பிசினஸ் உள்ளே நுழைக்கக்கூடாது. பாலா சார் அஸ்வத்துக்கு கொடுத்துடுங்க. அவனுக்கு எல்லா விதத்திலும் நான் உதவியா இருக்கேன். மைத்ரேயன் நண்பர்களுக்குள் விட்டுக்.